கஜேந்திரனுடைய வரலாறு என்பது ஒரு விஷ்ணு பக்தன். திரிகூட மலைக்கு அடிவாரத்திலே ஒரு நதி இருக்கிறது. அந்த நதியிலே துர்வாச முனிவர் நீராடுவதற்காக வருகிறார். துர்வாச முனிவர் நீராடுவதற்காக வந்திருந்த அதே சமயத்தில் கந்தர்வன் பல இளம் பெண்களோடு நீராடுவதற்காக வந்தான். நீராடி கொண்டிருந்த கந்தர்வன் என்ன செய்கிறான்? பெண்களுடைய கால் என்று நினைத்து துர்வாச முனிவருடைய காலை பற்றி இழுக்கிறான். துர்வாச முனிவருக்கு கோபம் வந்தது, சாபம் கொடுத்தார். இந்த நதியிலே நீ முதலையாகவே இரு இனிமேல் என்று சாபம் கொடுத்தார். முதலையாக மாறி போன கந்தர்வன் துர்வாச முனிவரை பார்த்து கேட்டான், நான் பாவ விமோசனம் அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று. துர்வாச முனிவர் சொன்னார், பகவானுடைய சக்கராயுதத்தாலே உனக்கு பாவ விமோசனம் கிடைக்கும், பொறுமையாக இந்த நதியிலே இரு என்று. இதே நேரத்திலே இந்திரதீமன் என்கிற ஒரு விஷ்ணு பக்தனாக இருக்கக்கூடிய அரசனுக்கு தான் மிகப்பெரிய விஷ்ணு பக்தன் என்பதால் தன்னை அறியாமலே ஒரு ஆணவம் வந்து விடுகிறது. அந்த ஆணவத்தின் உச்சத்தில் அவன் இருந்ததால் ஒரு நாள் தன்னுடைய அரச சபைக்கு அகத்திய முனிவர் வந்ததை கூட அவன் காணாமல் அகத்திய முனிவருக்கு மரியாதை கொடுக்காமல் இருந்தான். அகத்தியருக்கு இப்போது கோபம் வந்தது. நீ எவ்வளவு பெரிய விஷ்ணு பக்தராக இருந்தாலும் ஆணவத்தின் உச்சத்திலே இருக்கிறாய், நீ யானையாகவே மாறிவிடு என்று சொன்னார். அந்த யானைக்குத்தான் கஜேந்திரன் என்று பெயர். இப்போது யானையாக மாறி அரசன் கேட்டான், எனக்கு பாவ விமோசனம் என்ன என்று. அப்போது அகத்திய முனிவர் சொன்னார், பகவானால் உனக்கு பாவ விமோசனம் கிடைக்கும் என்று. இங்கே நதியிலே முதலையாகவும் கரையிலே கஜேந்திரனாகவும் இரண்டு பேரும் பகவானுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்திலே முதலையாக இருக்கக்கூடிய அந்த நதி நதிகரைக்கு ஒரு நாள் கஜேந்திரன் வருகிறார் அந்த யானை வடிவிலே. யானை அந்த நதி வழியாக செல்கிற போது நதிக்கு உள்ளே ஒரு தாமரை மலர் அழகாக பூத்து குலுங்கியது. தாமரையை பார்த்தவுடனே கஜேந்திரனுக்கு ஒரு ஆசை, இவ்வளவு அழகாக ஒரு தாமரை இருக்கிறது என்று சொன்னால் அது விஷ்ணுவுக்கு அல்லவா கொடுக்கப்பட வேண்டும், விஷ்ணுவின் திருவடியில் அல்லவா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஓடோடி சென்று அந்த நதிக்கு உள்ளே சென்று அந்த தாமரையை பறித்தது தன்னுடைய துதிக்கையால். பறித்ததுதான் தாமதம். நதியில் இருந்த முதலை யானையின் காலை கவ்வி பிடித்தது. இப்போது யானைக்கு கரைக்கும் வர முடியவில்லை, முதலையிடமிருந்து தன்னை மீட்டு கொள்ளவும் முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு நோக்கம்தான், தனக்கு என்னானாலும் பரவாயில்லை, இந்த தாமரையை விஷ்ணுவின் திருவடியில் கொண்டு நான் சாற்ற வேண்டும் என்று நினைத்தது.
பகவானே பகவானே என்று ஆயிரம் முறை கஜேந்திரன் அழைக்கிறான். பகவான் ஓடோடி வருகிறார். வருகிற வேளையிலே பகவானுடைய சக்கராயுதம் கோபத்திலே முதலையின் கழுத்தை சீவி கொண்டு சென்றது. முதலைக்கும் மோட்சம் கிடைத்தது, கஜேந்திரனையும் காப்பாற்றினார்.